ரெகுலரா காலையில ஒரு குறிப்பிட்ட டைம்ல ஜெபிக்கிறவங்க எத்தனை பேர்? ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஜெபிக்கிறவர்கள் நிறைய கரங்களை. உண்மையிலே இன்றைக்கு இந்த ஆலயம் ஆலயம் ஆண்டவருடைய பார்வையில விலையேற பெற்றதா இருப்பதற்கு உங்கள் ஜெபங்கள் எல்லாம் காரணம்.
ஷேகாத்தூரா பாபா பாபா லாரா தோஷ்.
ஆமென்.
ஆமென்.
அதுல ஒரு பர்டிகுலர் இடத்துல போய் ஜெபிப்பீங்களா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆவியானவர் உணர்த்துவார். ஒவ்வொரு நாளும் நீங்க போகும்பொழுது நீங்க அங்க போறதுக்கு முன்னாடியே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியும்.
Yes, yes.
Which means he is there even before you go. Amen.
இன்னும் உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்றேன். Force yourself to pray.
Yourself to pray.
நான் ஃபோர்ஸ் பண்ணுவேங்க. நான் அப்படிதான் என்னை ஃபோர்ஸ் பண்ணுவேன். உடம்பு சொல்லும் தூங்குன்னு சொல்லும், நான் சொல்லுவேன் தூங்காதன்னு சொல்லுவேன்.
Hmm.
ஆமாம், பெட்டு கூப்பிடும், படுத்துக்கோ நல்லா இருக்கு பார். தலகாணி சொல்லும், கம் ஆன் ப்ரோ. தலகாணியை பார்த்து ஏமாந்துடாதீங்க. பெட்ஷீட்டு சொல்லும் போத்திக்கோ. நீங்க சொல்லணும், force yourself to pray.
Self to pray. Amen.
Force yourself to fast.
அந்த ஃபோர்ஸ்ங்கிற வார்த்தை புஷ் அப்படின்னு கூட சொல்லலாம்.
Push.
என்ன பண்ணோம்? அந்த புஷ் அப்படிங்கிறதுக்கு P U S H push அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு விரிவாக்கத்தை நான் கொடுக்குறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, கத்துக்கிறோம் கத்துக்கிறோம்.
ஓகே, Pனா ப்ரே, Uனா until,
Wow, pray until ah
until, Sனா something, Hனா happens, until something happens.
something. Pray until something happens. தேவரீர் இரக்கம் செய்யும் வரைக்கும் உம்மையே
என் கண்கள் நோக்கி இருக்கிறது.
நோக்கி இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். இரக்கம் செய்யும் வரைக்கும்.
ஆமென்.
Pray until something happens.
Something happens.
ஏதோ வலி வந்தா ஜெபிக்கிறதுக்கு வந்து வலி வந்தா போடுற சாரிடான் மாத்திர மாதிரி அது ஜெபம் இல்லை. அப்படி வேண்டாம்.
Yes.
Force yourself to pray.
To pray. Amen.
உறவுக்காக ஜெபிக்கணுங்க, தேவைக்காக கிறிஸ்து அல்ல.
Amen.
என் இயேசு ஒரு பட்லர் அல்ல, நீ ஆர்டர் பண்றதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு. நான் சொல்றேன் உறவுக்காக, உறவுக்காக.
உறவுக்காக.
அவர் உறவாடுகிற தெய்வம், உறவை ஏற்படுத்தின தெய்வம்.
ஆமென். ஆமென்.
உறவு தாங்க முக்கியம். சொல்லுங்க பார்க்கலாம், உறவு முக்கியம்.
உறவு முக்கியம்.
அந்த உறவுக்காக நீங்க ஜெபிங்க, something will happen.
Happen. நீங்க அப்படி புஷ் பண்ணி ஜெபிக்க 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 அவர் இறங்கி வருகிறத நீங்க உணருவீங்க.
ம் ஆமா,
நம்ம துதிக்க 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 அவர் இறங்கி வருவார். அவர் இறங்கி வருகிறவர் எதற்காக இறங்கி வர்றார் தெரியுமா?
ஆமென்.
உங்களுக்கும் எனக்கும் இறங்குவதற்காக.